பல நிலைமைகளுக்கு சிகிச்சையளிக்க காலிலிஃப்ளோசின் பயன்படுத்தப்படுகிறது. இது இரத்த சர்க்கரை அளவை குறைக்கவும், இதய நிலைமைகளுக்கு உதவவும், சிறுநீரக பிரச்சினைகள் மோசமடையும் அபாயத்தை குறைக்கவும் உதவும். நீங்கள் இந்த மருந்தை உணவுக்கு முன்போ அல்லது உணவுக்கு பிறகோ எடுத்துக்கொள்ளலாம். Empagliflozin இன் பொதுவான பக்க விளைவுகள். பிறப்புறுப்பில் ஏற்படும் நோய் தொற்றுகள் பிறப்புறுப்பிலிருந்து அரிப்பு அல்லது அசாதாரணமான வெளியேற்றத்தை ஏற்படுத்துகின்றன. அல்லது சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்கான அதிக ஆபத்து. இது நீங்கள் சிறுநீரை வெளியேற்றும் போது எரியும் உணர்வாக இருக்கக்கூடும். அடிக்கடி சிறுநீரை வெளியேற்றுவதன் அவசியம். நீங்கள் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று உணர்கிறீர்கள் அல்லது உங்கள் சிறுநீரில் இரத்தத்தை காண்கிறீர்கள். இந்த பக்க விளைவுகளுக்கான வாய்ப்புகளை குறைக்க எப்போதும் நல்ல பிறப்புறுப்பு சுகாதாரத்தை கடைபிடிக்கவும். மருந்துகள் காரணமாகவும் இருக்கலாம். குறிப்பாக போய் அல்லது உட்காரும் நிலையிலிருந்து எழுந்திருக்கும் போது லேசான தன்மை, நீரிழப்பு மற்றும் குறைந்த இரத்த சர்க்கரை. குறைந்த இரத்த சர்க்கரையின் அறிகுறிகளில் பலவீனம், தலைச்சுற்றல், பசி, வியர்வை, நடுக்கம், மங்கலான பார்வை, நிலையில்லாமல் நடப்பது, வேகமான இதய துடிப்பு ஆகியவை அடங்கும். இந்த அறிகுறிகளில் ஏதேனும் உங்களுக்கு ஏற்பட்டால் உடனடியாக பின்வரும் செயல்களைச் செய்யுங்கள். படி ஒன்று. கிடைக்கப்பெற்றால் உங்கள் இரத்த சர்க்கரையை வீட்டு இரத்த சர்க்கரை மீட்டர் குளுகோமர் கொண்டு சரிபார்க்கவும். உங்கள் இரத்த சர்க்கரை அளவு ஒரு லிட்டருக்கு நான்கு மில்லிமோலருக்கு குறைவாக இருந்தால் பதினைந்து கிராம் வேகமாக செயல்படும் சர்க்கரையை எடுத்துக் கொள்ளுங்கள். உதாரணங்களில் மூன்று குளுக்கோஸ் மாத்திரைகள், அரை கிளாஸ் பழச்சாறு சுமார் இருநூறு மில்லி அல்லது அரை கேன் சுவைபானம் அல்லது இனிப்பு பானம் சுமார் நூற்று எழுபத்தைந்து மில்லி அல்லது ஒன்று கேன் குறைந்த சர்க்கரை சுமார் முன்னூற்று முப்பது மில்லி அல்லது மூன்று தேக்கரண்டி சர்க்கரை அடங்கும் தேன் அல்லது சிரப். படி இரண்டு. பதினைந்து நிமிடங்களுக்கு உங்களை நீங்களே கண்காணித்துக் கொள்ளுங்கள். பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு உங்கள் இரத்த சர்க்கரை அளவுகள் கிடைக்கப்பெற்றால் வீட்டு இரத்த சர்க்கரை மீட்டர் குளுக்கோட்டர் பயன்படுத்தி உங்கள் இரத்த சர்க்கரை அளவை மீண்டும் சரிபார்க்கவும். படி மூன்று. உங்கள் இரத்த சர்க்கரை அளவு ஒரு லிட்டருக்கு நான்கு மில்லிமோலருக்கு குறைவாக இருந்தால் அல்லது உங்களுக்கு இன்னும் குறைந்த இரத்த சர்க்கரை அறிகுறிகள் இருந்தால் படி ஒன்று இன் படி நீங்கள் மேலும் பதினைந்து கிராம் வேகமாக செயல்படும் சர்க்கரையை எடுக்க வேண்டும். உங்கள் அறிகுறிகள் நீங்காவிட்டால் தயவு செய்து உடனடியாக மருத்துவ கவனிப்பு ஐ நாடுங்கள். படி நான்கு. வேகமாக செயல்படும் சர்க்கரையை எடுத்துக்கொண்ட பிறகு உங்கள் இரத்த சர்க்கரை அளவு ஒரு லிட்டருக்கு நான்கு மில்லிமோலராக இருந்தால் தயவு செய்து உங்கள் உணவு அல்லது சிற்றுண்டியை எடுத்துக் கொள்ளுங்கள்.
மிகவும் அரிதாக Empagliflozin நீரிழிவு கீட்டோசிடோசிஸ் டிகேஏ என்று அழைக்கப்படும் ஒரு கடுமையான பக்க விளைவை ஏற்படுத்தும். அறிகுறிகளில் பின்வருவன அடங்கும்: வயிற்றில் வலி, தொடர்ச்சியான குமட்டல் அல்லது வாந்தி, சோர்வாக உணர்தல் அல்லது குழப்பமாக உணர்தல், மூச்சுத் திணறல், மிகவும் தாகமாக உணர்தல் மற்றும் உங்கள் மூச்சில் ஒரு இனிமையான பழ வாசனை. இது பிறப்புறுப்பு அல்லது பெரினியல் பகுதியில் ஃபோர்னியர்ஸ் கேங்க்ரீன் எனப்படும் தீவிரமான பாக்டீரியா தொற்றையும் ஏற்படுத்தக்கூடும். அறிகுறிகளில் உள்ளடங்கும்: முப்பத்தெட்டு டிகிரிக்கு மேல் காய்ச்சல், பிறப்புறுப்பில் வலி, சிவத்தல் அல்லது வீக்கம். ஏதேனும் அறிகுறிகள் தென்பட்டால் மருந்துகளை நிறுத்திவிட்டு உடனடியாக மருத்துவ கவனிப்பு பெறவும். இந்த மருந்துடன் மது அருந்துவதை தவிர்க்கவும், ஏனெனில் இது சிவத்தல், குமட்டல், வாந்தி, தலைவலி, வேகமான இதயத் துடிப்பு, வேகமாக சுவாசித்தல் மற்றும் தலைசுற்றல் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தலாம். உங்களுக்கு அதிக காய்ச்சல், பசியின்மை, வயிற்றுப்போக்கு, வாந்தி அல்லது நீரிழப்பு ஏற்படும் அபாயம் இருந்தால் தற்காலிகமாக காலிஃப்ளோசின் நிறுத்தவும். நீங்கள் திட்டமிட்டிருந்தால் இந்த மருந்துகளை நிறுத்த வேண்டுமா அல்லது கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டுமா என்று உங்கள் மருத்துவரிடம் கேளுங்கள். அறுவை அல்லது பல் சிகிச்சை, கீட்டோஜெனிக் உணவு பழக்கம் போன்ற மிக குறைந்த கார்போஹைட்ரேட் உட்கொள்ளும் எடை குறைப்பு உணவு பழக்கம் திட்டம், நெடுந்தொலை ஓட்டம் நடத்துதல் போன்ற சகிப்புத்தன்மை உடல் செயல்பாடுகள். கர்ப்பம், ரமலான் மாதத்தில் நோன்பு.